புதிய ஆண்டே வருக 2024. புதுமையின் புதுமலரே மலர்ந்து மலர்க, மனவீசி மகிழ்க, மனம் போற்ற திகழ்க. Happy new year, happy new year 2024. பருவமழை பெய்திட வேண்டும், பூமி குளிர்ந்திட வேண்டும், விவசாயம் பெருகிட வேண்டும், வேண்டியதை பெற வேண்டும். Happy new year, happy new year 2024. நாடு செழித்திட, நல்லாட்சி பெருகிட, தெய்வ அருள் நிலைத்திட, வேலைவாய்ப்பு கிடைத்திட, வையகம் பொலிவு பெற வேண்டும், வாழ்வு வளமாக வேண்டும், இல்லை என்ற வார்த்தை இல்லாது வேண்டும், ஏற்ற தாழ்வு என்பதே எடுத்திட வேண்டும், அனைவரும் மகிழ்ச்சி, அன்பு ஒன்றே தொடர்ச்சி. நோய்களை விரட்டி நோன்பினை போற்றி ஆயுளை நீட்டி அழகாய் வாழ்ந்திட வேண்டும். இவ்வாண்டு போல் எவ்வாண்டும் வளர வாழ்த்த வேண்டும். Happy new year 2024.